நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன். ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது, ஆனா அனுபவிக்க முடியும். இப்ப நான் பேசுற வார்த்தையை பார்க்க முடியாது, ஆனா கேட்க முடியும். புரியுதா உங்களுக்கு? இதை போல ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது, ஆனால் அனுபவிக்க முடியும். எல்லாரும் கையில போன் வச்சிருக்கோம்ல, உங்களுக்கு தெரியுமா? இங்க கால் பண்ணா சென்னையில இருக்கிற ஒருத்தங்களுக்கு கால் பண்ணி ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க, எந்த ஒயர் கனெக்ஷனும் கிடையாது. ஆனா இங்க ரிங் போய் அவங்க எடுத்துட்டாங்கன்னா என்ன பேசுறீங்க? நேர்ல பேசுற மாதிரி பேசுறீங்க. இது எப்படி எங்குதுன்னு தெரியுமா? எனக்கும் தெரியாது, ஆனா பேசுறோம். ஏன் தெரியுமா? ஒரு தடவை பேசி பார்த்துட்டோம்ல, அது எப்படி எங்கன்னா நான் நம்பர் போட்டா போதுல, எனக்கு அது போதும். நான் சொல்றேன், ஆசீர்வாதத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாதீங்க, அனுபவிக்க தொடங்கிட்டா எனக்கு தெரியும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார், அதை விளக்கவெல்லாம் முடியாது, எனக்கு தெரியும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இப்போ நான் உங்கள்கிட்ட எல்லாரும் வந்து உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்கு எடுங்க, உங்கள் கையில் பணம் இருக்கிற பணத்தை எடுங்கன்னா எடுப்பீங்க. உங்கள் பர்ஸ்லேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, ஒரு பத்தாயிரம் ரூபா எடுப்பீங்க. நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட மொத்தமே அவ்வளோதான் இருக்கா? அப்படியே கண்ணை கூட சுண்ட மாட்டேங்கிறீங்க, எங்கடா பிடுங்கிட்டு விட்டுருவாரோ. இப்போ நான் கேட்குறது, உங்கள் பாக்கெட்டில் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துட்டு என்னங்கிறேன், பாரு அவ்வளோதான் என்கிட்ட இல்லைங்கிறேன். நான் கேட்குறேன் அவ்வளோதானா? இங்கே அவ்வளோதான். வீட்டில் வந்து பாரு, பீரோவில் ஒரு நூறு பவுன் இருக்குது. நான் சொல் உங்களை பற்றி சொல்கிறேன், உங்கள் பேரில் ஒரு வீடு இருக்குது, என் பேரில் வண்டி இருக்குது, உங்கள் பேரில் காரு இருக்குது, என் பேரில் அந்த ஊரில் எங்கள் அப்பா ஒரு நிலம். இதெல்லாம் யாரு தான்? பார்த்தா தரித்திரர் மாதிரி தான் இருப்போம், ஆனால் உள்ளே வந்து சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய கிடைக்கும். விசுவாசத்துலையாவது ஆமேன்னு சொல்லுங்க, இனிமேலாவது கிடைக்கட்டும். ஆமா தானே? அப்ப கையில் இருக்கிறது மாத்திரம் என்னுடையதல்ல, நீ பார்க்காத நிறைய எனக்கு இருக்கு. ஒரு கிறிஸ்தவனுக்கு சொல்றேன், தரித்திரர் என்னப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கிற அளவுக்கு கர்த்தர் ப்ரொவிஷனை கொடுத்து வச்சிருக்கிறாருன்ற நீங்க பெரிய ஆளு. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் உங்களை என்ன பண்ணி வைத்திருக்கிறார்? ஆசீர்வதி. இது தெரியாததுனாலதான் இன்னும் வறுமையிலே இருக்கிறோம். You are already blessed in Christ. சிலுவையில இயேசு மரித்ததினாலே உங்கள் தரித்திரம் நீங்கி நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகி இருக்கிறீர்கள். உங்களுக்கு மாத்திரம் ஆவிக்குரிய உலகத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கிற கண்ணு திறந்துருச்சுன்னு வைங்களேன், உங்களை விட சந்தோஷமான ஆள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா பவுலுக்கு அந்த கண்ணு திறந்துருச்சு. பவுலுக்கு கண்ணு திறந்த உடனே அவரா அப்படியே உணர்ச்சி வசப்படுறாரு. ஐயோ, நான் பார்த்ததை இவங்க பார்க்கறதுக்கு இவர்கள் கண்களை என்ன பண்ணும்? திறந்தருளும். கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற ஐஸ்வர்யத்தை அவர்கள் பார்க்கட்டுமே. You know how rich you are. பவுலுக்கு கண்ணு திறந்துச்சு, அவர் பார்க்கிறாரு, இயேசு ஏத்துக்கிட்டியா, இயேசு ஏத்துக்கிட்டியா, கிறிஸ்து நம்புறியா, கிறிஸ்துக்குள்ள இருக்கிறா, நீ பெரிய ஆள் பாங்கிறாரு. அவர் பார்த்ததை இன்னும் நம்ம பார்க்கல. கிறிஸ்துவுக்குள்ள வந்ததுனால உங்கள் தரித்திரம் ஐஸ்வர்யமாய் செழிப்பாய் மாறி இருக்கிறது. ஓகே, இந்த பிளெஸிங் எப்படி ஒர்க் ஆகுது? How this blessing works. கிறிஸ்து சாபமானதினாலே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு என்ன பண்ணணுமா? வரணும். ரைட். இப்ப ஆபிரகாம கர்த்தர் கூப்பிட்டு ஆசீர்வதிச்சார்ல, ஆசீர்வதிச்சோன்னா என்ன நடக்குது? வாசிங்க, ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிங்க. ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் ஆஸ்திகளை உடைய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர் எப்படி இருந்திருக்கிறார்னா, இந்த பூமியில சீமானா இருந்திருக்கிறார்.
He had everything. ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும், நோ ப்ராப்ளம், ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஆசீர்வாதத்தினுடைய தரத்தை புரிஞ்சுக்கோங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினுடைய தரத்தை புரிஞ்சுக்கோங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் காணக்கூடாதது. You cannot see the blessing, but you can experience the blessing. Amen. நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன். ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது, ஆனா அனுபவிக்க முடியும். இப்போ நான் வார் நான் பேசுற வார்த்தையை பார்க்க முடியாது, ஆனா கேட்க முடியும். புரியுதா உங்களுக்கு? இதை போல ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது, ஆனால் அனுபவிக்க முடியும். ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதுன்னா, ஒருத்தனை கூப்பிட்டு ஆசீர்வதிச்சு போப்பா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய சேஞ்சை பார்க்குறாங்க. இது வரைக்கும் நடக்காதெல்லாம் இப்போ நடக்குது. காரணம் என்ன தெரியுமா? மேலே ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் வந்திருக்கு. என் மேல ஒரு பிளெஸ்ஸிங் வந்திருக்கு. தைரியமா கிளம்பி போறார். இப்போ அந்த ஆசீர்வாதத்திலே நடக்கிறார். அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதுன்னா, தேவனுடைய ஆசீர்வாதம் ஒரு மே ஒருவன் மேல் வரும்போது அந்த ஆசீர்வாதம் அவனை பெரிய மனிதனாக்குகிறது, அவன் பேரை பெருமைப்படுத்துகிறது, அவன் வாழ்க்கையில என்னமோ கிரியை செய்யுதுங்க. Blessing of the Lord works in your life. See, நீங்க ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங்கை புரிஞ்சுக்கணும். கர்த்தர் ஆசீர்வதித்தால், இன்னைக்கு பாருங்க, எல்லார் கையிலும் ஃபோன் வச்சிருக்கோம்ல, ஃபோன் வச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியுமா, இங்க கால் பண்ணா சென்னையில் இருக்கிற ஒருத்தங்களுக்கு கால் பண்ணி ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த ஃபோனுக்கும் அந்த ஃபோனுக்கும் எந்த ஒயர் கனெக்ஷனும் கிடையாது. ஆனா இங்க ரிங் போய் அவங்க எடுத்துட்டாங்கன்னா என்ன பேசுறீங்க? நேரில் பேசுற மாதிரி பேச. இது எப்படி எங்குதுன்னு தெரியுமா? எனக்கும் தெரியாது. ஆனா பேசுறோம். ஏன் தெரியுமா? ஒரு தடவை பேசி பார்த்துட்டோம்ல, அது எப்படி எங்கன்னா நான் நம்பர் போட்டால் போதில்ல, எனக்கு அது போதும். நான் சொல்கிறேன், ஆசீர்வாதத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாதீங்க. அனுபவிக்க தொடங்கிட்டா எனக்கு தெரியும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கார், அதை விளக்கவெல்லாம் முடியாது, எனக்கு தெரியும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். When you understand this blessing, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற உணர்வும் விசுவாசமும் வந்துருச்சுனாலே ஆசீர்வாதம் ஆக்டிவேட் ஆயிடுச்சுங்கிறேன். நான் ஆசீர்வாதம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆசீர்வாதத்திலே நீங்கள் நடக்க தொடங்குகிறீர்கள். இந்த ஆசீர்வாதம், சி குழந்தைங்களுக்கு கார் வாங்கி கொடுக்கும். குழந்தைங்களுக்கு கார் வாங்கி கொடுக்கும்போது நல்ல சூப்பர் காராக இருக்குது. இந்த காரை வாங்கி இந்த காருக்கு ரிமோட் வேறு கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த கார் என்னதான் அழகாக இருந்தாலும் அது ஓடணும்னா அதுக்குள்ளே என்ன பண்ணணும்? ஒரு பேட்டரியை போட்டிங்கன்னா அந்த பேட்டரி தான் அந்த காரை தூக்கிட்டு போகிறதே. பேட்டரியை பார்க்க மாட்டீங்க, நீங்கள் அதான் பார்ப்பீங்க. நீங்கள் நினைக்கிறீங்க கார் நகருதுன்னு, இல்லை, பேட்டரி தள்ளிட்டு போகுது. பேட்டரியை பிடிங்கிட்டு காரை உங்கள் கையில் கொடுத்தோன்னா தலைகீழ் நின்னாலும் அது போகாது. அப்போ அந்த காரை நகர்த்துறதே என்னதான்? நீங்கள் பார்க்குறது என்ன, ஆனால் செயல்படுறது அவருடைய ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என் மேல இருக்கு. அந்த ஆசீர்வாதம் என்னை உயர்த்தும். நான் வைக்கிற இடத்துலலாம் செழிப்பை கொண்டு வரும். It is the blessing of the Lord. கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த ஆபிரகாம் மேல வந்துருச்சுங்க. ஃபர்ஸ்ட் சொல்றேன், ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதத்தினுடைய தரம் என்ன? ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறைக்கும் நிற்கிற ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை பத்தி வேதம் சொல்லுது.
நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். All the families of this earth will be blessed through you. Amen.